வணக்கம் பக்தர்களே! இந்த நிமிடங்களில் நாம் கேட்கப் போகிறோம் முருகப்பெருமானின் கருணை நிறைந்த வார்த்தைகள், இதயத்தை தொடும் தெய்வீக உரைகள். நான் உன்னுடன் இருப்பேன், உன் துயரத்தின் நடுவிலும். நீ எந்த நிலைமையில் இருந்தாலும் என் நினைவில் இரு, நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். ஒவ்வொரு ஆழ்ந்த வேதனைக்கும் ஒரு தெய்வீக முடிவு உண்டு. தன்னம்பிக்கை வைக்கவும், உன் சுமையை நான் ஏற்கிறேன். நீ மட்டும் சிரமப்பட்டால் போதாது, நான் உன் தோளாக நிற்பேன். பாசமே என் மொழி, நம்பிக்கையே என் வலிமை. உன் கண்ணீரை துடைக்கிறவன் நான், உன் சிரிப்பிற்கு காரணம் நானாக இருப்பேன். உன் ஜெபத்தின் ஒவ்வொரு ஒலி என் இதயத்தை தொடுகிறது. உன் தவம் வீண் போகாது. உன் பொறுமையின் பலனை நானே தருவேன். மயில் என் வாகனம், தூய்மையின் அடையாளம். நான் உன்னை உலகத் துயரத்திலிருந்து காப்பாற்றுவேன். பாசத்துடன் என்னை சிந்தி, நான் உனக்காகவே இருக்கிறேன். தாமதமானது போல தோன்றினாலும் அனைத்தும் நேரத்தில் நிகழும். நான் உன் அருகில்தான் இருக்கிறேன், உன் நிழலாக, உன் சுவாசமாக. சண்டிக்கோழி ஏறிய சக்தி முருகன் உன் உள்ளத்தில் ஒளிரட்டும். இந்த வார்த்தைகள் உனக்கு நாளும் நிம்மதி தரட்டும். வணக்கம் முருகா.